வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது பின்னாடியே உங்களுக்கு தெரியும். ஆமாம், திருவனந்தபுரத்தில் இருக்கோம். போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், கன்னியாகுமரியிலிருந்து திருவனந்தபுரம் வந்திருக்கோம், திருவனந்தபுரத்தை சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு திருவனந்தபுரத்தை சுற்றி பார்க்குறதுக்கு எந்த வழியில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம பத்மநாபசாமி கோயில் முன்னாடி இருக்கோம். நிச்சயமாக இந்த கோயிலுக்குள்ளே கேமராவுக்கு அலௌடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஃபேண்ட்டு சட்டோட நம்ம உள்ளே போக முடியாது. வேஷ்டி கட்டிட்டு தான் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். சரி, வேஷ்டி கொண்டு வரலையே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இங்கேயே வாடகைக்கு உங்களுக்கு தராங்க. வாடகைக்குன்னு சொல்ல முடியாது, அது விற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இரநூறுபா வரைக்கும் வேஷ்டி அப்படிங்கிறது இருக்கிறது. அதை வாங்கிட்டு நம்ம நிச்சயமாக உள்ளே போயிட்டு வெளியே வர முடியும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாவது உள்ளே ஆகும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த திருவனந்தபுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அனந்த பத்மநாப சாமியினுடைய பெயரால் தான் திருவனந்தபுரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் திருவனந்தபுரம் வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், அதுக்காக தான் அந்த பேர். இப்போது சித்திர விசு வர இருக்கிறதுனால நிறைய ஏற்பாடுகள் அப்படிங்கிறது செய்து இருக்கிறாங்க. அப்படியே மிக பிரம்மாண்டமான இந்த சிலைகளை எல்லாம் தத்ரூபமாகவே செஞ்சுருக்காங்க. எல்லாமே துணியால் செய்யப்பட்ட சிலைகளாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மேகமூட்டமும் இருக்குது. நிச்சயமாக இன்றைக்கி திருவனந்தபுரத்தில் மழை வரும் அப்படிங்கிற கணிப்பு அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஒரு அற்புதமான இந்த கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வரணும் அப்படிங்கிறது தான் பலருடைய எண்ணமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் திருப்பதி தான் இந்தியாவிலேயே பணக்கார கடவுளாக இருந்தது. ஆனால் அது மாறிடுச்சு, இந்த கோயில் தான். அப்படியே அந்த கோயிலை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா கிழக்கு கோட்டை அப்படிங்கிற ஒரு பேருந்து நிலையம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கிழக்கு கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து வரக்கூடிய பேருந்தில் ஏறி அடுத்த இடத்துக்கு நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. இந்த வருது பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸில் தான் நம்ம ஏறி இப்போது ட்ராவல் பண்ண போகிறோம். நெடுமங்காடு வரைக்கும் போகக்கூடிய பஸ்ஸு. கிட்டத்தட்ட இங்கே இருந்து அழகான பொன்முடி ஹில்ஸு ரெண்டரை மணி நேரம் ஆகும். அதுக்கு தான் போகலான்னு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் போக ரெண்டரை மணி நேரம், வர ரெண்டரை மணி நேரம், நமக்கு ஈவினிங் பஸ்ஸு புக் பண்ணியாச்சு அப்படிங்கிறதுனால அது சரியாக வருமானு தெரில. இப்போது கிழக்கு கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து நம்முடைய பேருந்து அப்படிங்கிறது அடுத்த இடத்த நோக்கி கிளம்பிருச்சு. அடுத்த இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மியூசியம், ஜூ எல்லாமே கலந்துருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதுக்கு பஸ் டிக்கெட்டாக பதினஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலரை கிலோமீட்டரில் தான் இங்கேருந்து இருக்குது. திருவனந்தபுரம் நகருக்குள்ளேயே இருக்கக்கூடியது ஜூ. இப்போது நம்ம பொன்முடி ஹில்ஸ் போக முடியலை, சரி என்ன பண்ணுறது, முடியலைன்னு இல்லை, போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம புக் பண்ணியிருந்த பஸ்ஸை மிஸ் பண்ணியிருப்போம். அப்படி இருக்கிறதுனால ஜூவை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பெரியவங்களுக்கே நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, குழந்தைகளையும் என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம ஜூவுக்கு போகிறோம். ஏற்கனவே மைசூர் ஜூவை பற்றின வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மைசூர் ஜூ அளவுக்கு நம்ம எதிர்பார்த்து உள்ளே போனோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த அளவுக்கு பெருசெல்லாம் கிடையாது. ஏதோ ஓரளவு சிறிய ஜூவாகத்தான் இந்த ஜூ அப்படிங்கிறது இருக்கிறது.
திருவனந்தபுரத்தில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நிறைய இடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு நீங்கள் பேருந்து மூலமாகவே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பள்ளிவாசலை தாண்டி தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பள்ளிவாசல் தவிர பீமா பள்ளி அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த திருவனந்தபுரம் பொறுத்தளவு. அதே மாதிரி நிறைய சர்ச்சஸும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோயில்களும் இங்கே இருக்குது. அது இல்லாமல் கோவளம் பீச் ரொம்பவும் ஃபேமஸானது. இந்த கோவளம் பீச் போகணுன்னாலும் நீங்கள் கிழக்கு கோட்டை பேருந்து நிலையத்தை வந்து தான் அங்கேருந்து தான் நம்முடைய பயணத்தை தொடங்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் மழை வரல அப்படின்னா நிச்சயமாக நம்ம கோவளம் பீச்சுக்கு போகலாம். மழை வந்தது அப்படின்னா நம்ம ப்ரோக்ராம் கேன்சல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மலையில் பீச்சில் போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அங்கே ஒதுங்குறதுக்கு கூட இடம் சரியான முறையில் இருக்காது. அப்படி இருக்கிறதுனால நம்ம ஜூவுக்கு வந்து இறங்கியாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான். அந்த டேர்னிங் திரும்பின உடனே ஜூ தான். இந்த டேர்னிங் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். அந்த டேர்னிங் திரும்பின உடனே அப்படியே நம்ம இறங்கிட வேண்டியது தான். இந்த திருவனந்தபுரம் நகரம் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்படியே கேரளாவின் தலைநகரமாக இருக்கக்கூடிய இந்த திருவனந்தபுரத்தை ஒரு நாளில் சுற்றி பார்த்துட முடியுமானா நிச்சயமாக முடியும். இந்த திருவனந்தபுரத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா சென்னையிலிருந்து நிறைய ரயில்கள் கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மதுரை வழியாகவும் சென்னையிலிருந்து இயக்கப்படுது. ஒன்று குருவாயூர் எக்ஸ்பிரஸ், இன்னொன்று அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் கொல்லம் வரைக்கும் இயங்குகிறது. அப்படி இல்லை நம்ம கொல்லம் வரைக்குமே இயங்கக்கூடிய ட்ரெயினில் வந்து அங்கேருந்து மாறி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. மதுரையில் இருந்தும் ட்ரெயின்ஸு நிறையவே அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பேருந்துகள் மூலமாகவே வரலாம். நம்முடைய தேனி மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த நாகர்கோவில் வழியாக சுற்றி வர்றது ரொம்பவும் அரிதான விஷயம். இப்போது நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுது இல்லையா? ஜூ முன்னாடி இருக்கோம். ஜூன்னு சொல்ல முடியாது, உள்ளே போனால் தான் ஜூ. இது வந்து மியூசியம் எல்லாமே ஒரே குடையின் கீழ் வரக்கூடிய ஒரு காட்சி தான். இப்போ நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மத்தியான நேரம், அதனால் ஏதாவது கஞ்சி இஞ்சியை குடித்தா தான் போல் போட்ட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு. அதனால் கேண்டீன் எங்கேன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூ பக்கத்துலேயே இருக்குது. அதனால் ஜூ வரைக்குமே நடந்து போயிட்டு அங்கே நம்ம கேண்டீனில் நிச்சயமாக ஒரு சாப்பாடு, அதுவும் கேரளா ஸ்பெஷல் சாப்பாடை சாப்பிட வேண்டிய ஒரு நிலை. இப்போ அந்த கேண்டீனை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வரவே கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. என்ட்ரி டிக்கெட்டு நம்ம எடுத்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்ட்ரி டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா முப்பது ரூபாய் ஒரு ஆளுக்கு. கேமரா வச்சுருந்தா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. செல்ஃபோனுக்கு எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது. நீங்கள் செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் நிச்சயமாக எடுக்கலாம். சரி, இந்த திருவனந்தபுரம் ஜூவில் பல்வேறு மிருகங்கள் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்துக்கிட்டும் இருக்கீங்க. காட்டெருமைகளை நம்மளால் பார்க்க எவ்வளோ வெயிட்டு பாருங்கள். இந்த ஜூவை தவிர்த்து வேறு என்ன இடங்கள் அப்படிங்கிறது இருக்குன்னா பக்கத்துலேயே மியூசியம் இருக்குது. எல்லாமே நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஜூவுக்கு இருக்கக்கூடிய கூட்டம் மியூசியத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு இல்லை.
வரலாற்று சின்னங்களை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம கன்னியாகுமரியில் கூட பார்த்தோம், கடலில் கூடுற கூட்டம், திற்பரப்பு அருவியில் கூடுற கூட்டம் தொட்டி பாலத்துக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்ணின்னு இருந்தார். இப்போது அந்த காட்டெருமைகளை தாண்டோன்னா குரங்குகளை நம்ம பார்க்குறோம். என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, மத்தியான நேரத்தில் வந்தோம் அப்படிங்கிறதுனால நிறைய மிருகங்கள் தூங்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூவில் ஆங்காங்கே நிறைய வசதிகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காங்க. குடிநீருக்கு வசதி இருக்குது, அதே மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. நிறைய மலையாளிகளை மட்டும் இல்லாமல் தமிழர்களையும் அதிக அளவில் இங்கே நம்மால் பார்க்க முடியுது. இந்த திருவனந்தபுரத்தில் நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் போதும். ஒரே நாளில் லோக்கல் பேருந்துகள் மூலமாகவே நம்ம சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய பறவைகளை இங்கே நம்மால் பார்க்க முடியுது. இப்படியே பார்த்துட்டு அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நம்ம போக வேண்டியது தான். ஏன்னா இப்பயே மணி ஒன்றரை கிட்ட ஆயிருச்சு. ஒவ்வொரு இடமும் நின்று ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், மைசூர் ஜூ அளவுக்கு எதிர்பார்த்து இங்கே வந்தோம் அப்படின்னா அந்த அளவிற்கு பெருசு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத நான் திரும்ப சொல்லிக்கிறேன். பெருசு மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு வசதிகள் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் இந்த பகுதியை பொறுத்தளவு நல்லாவே மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. நிறைய பறவைகளை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஜூவை பொறுத்தளவு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டைகர் ஜோன்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான் எல்லோரும் விரும்பி பார்க்கக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த கரடிக்கு மோப்ப சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதாவது ஒரு பெர்ஃப்யூம் ஸ்மெல் இருந்தது அப்படின்னா அதை சும்மா ஸ்மெல் பண்ணி அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வடிவேலு படத்தில் கூட பார்த்துருக்கோம். அப்படி தான் இப்போது நல்லா மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. நான் போன தடவை வரும்போது இங்கே ரெண்டு கரடிகள் இருந்தது. அந்த ரெண்டு கரடிகளும் இப்போ இல்லை, ஒரே ஒரு கரடி மட்டும்தான் இருக்குது. ஒருவேளை இன்னொன்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இந்த கரடியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து அது போகிற இடம் அது வரைக்கும் போகுதா, போயிட்டு அப்படி அதே இடத்துல ரிட்டன் ஆகுது. இப்போது இந்த சைடு இருந்து ரிட்டன் ஆகுவதும் ஒரு அடி முன்னாடியெல்லாம் இல்லை, எந்த அளவுக்கு வந்ததோ அதே அளவுக்கு தான். அப்படி பாருங்கள், காலை திருப்பி அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்குது. சரி, நம்மளும் நடப்போம். மிக பெரிய மிருகங்களை வளர்ப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இங்கே இருக்குது. ஒருவேளை வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நிறையா வெளியே வரலையா அப்படிங்கிறது தெரியல. நிறைய இடங்களில் காலியாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வேனல் காலம் அப்படிங்கிறது சில விலங்குகளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா தண்ணி, அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலை எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லாமே அந்த மரத்தடியில் அந்த நெல்லில் ஜாலியாக இருக்கிறத, அதாவது மேய்ஞ்சிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கடுத்து கோவளம் பீச்சுக்கு நிச்சயமாக நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் இப்போயே கிளைமேட்டு மப்பு மந்தாரமாக இருக்குது. என்னதான் வெயில் அடித்தாலும் மேகங்கள் ஏற ஆரம்பிச்சிருச்சு. எந்நேரமும் மழை வர்றதுக்கான அறிகுறியை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. வானிலை மையம் சொன்னால் வந்துருமா அப்படின்னு கேட்காதீங்க. சில நேரங்களில் அதுவும் உண்மையாக தானே இருக்குது.
அப்படியே தூரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வெள்ளை மான்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. மான்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய பகுதியை நம்மளால் பார்க்க முடியுது. போன தடவை வரும்போது இருந்த மிருகங்களின் எண்ணிக்கையை விட இந்த தடவை வரும்போது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். ஆனால் போன தடவை வந்தது நான் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே இங்கே வந்தேன். அதனால நிறைய மிருகங்கள் ஆக்டிவாக இருந்துச்சு. இப்போது நிறைய மிருகங்கள் தூங்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பாருங்கள், எல்லாருமே மகிழ்ச்சியாக குழந்தைகளோடு சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு நிலை தான். இப்போது நம்ம அந்த புலி சிங்கம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஆனால் ஒன்று கூட வெளியே வரலங்க. நமக்கு உண்மையிலே லக்கு இருந்தால் தான் ஜூவில் கூட மிருகங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பல இடங்களில் நம்ம ட்ராவல் பண்ணி ரோட்டில் ஆணையை பார்த்துடலான்னு போனால் நம்ம நேரத்துக்கு வண்டி லேட்டாக போயிடுது, இல்லை ஏதாவது ஒரு வேலையாக போயிடுது, எந்த இதையும் பார்க்க முடியல. சரி ஜூவுக்காவது வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மத்தியான நேரம். இங்கே பக்கத்தில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். உள்ளேருந்து எதையோ வெளியே கொண்டு வந்துட்டு இருந்தார், க கழிவுப் பொருட்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே சிங்கம் உருமக்கூடிய சத்தம் அப்படிங்கிறது கேட்ட உடனே ஐயோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு நிலை. என்னதான் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாலும் சிங்கம் சிங்கம் தானே, சிக்குனா சிதைச்சிரும்ல. அதனால் அந்த பயம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து வந்தோம். இந்த ஜூவுக்குள்ளே என்ன அப்படின்னா, நீங்கள் மிருகங்களை பார்க்க வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நகருக்குள்ளேயே அப்படியே ஒரு முப்பது ரூபா கொடுத்துட்டு அந்த அழகான காட்சிகளை பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அந்த அமைதியான சூழ்நிலை, குளிர்ச்சியான சூழ்நிலை, அந்த சிட்டிக்குள்ளே அந்த வெப்பத்தில் நம்ம இருக்கிறத விட அப்படியே அமைதியாக இருக்கிறதுக்கு விரும்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஜூவுக்கு வரலாம். ஆனால் கோவளம் பீச் தான் ரொம்பவும் ஃபேமஸாக இங்கே இருக்குது. இப்போ நம்ம மத்தியான நேரம், அதனால் அங்கே போக முடியாது அப்படிங்கிறதுனால இங்கே வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் நிறைய பாம்பு வகைகளையும் வளர்த்துட்டு வராங்க. திருவனந்தபுரம் நகருக்குள்ளேயே இருக்கிறதுனால எனி டைம் இங்கே பஸ் வசதி அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதை சுற்றி நிறைய இடங்கள், வர்கலாவாகட்டும், இல்லை கொல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாச்சு, கருடன் சிலை சொல்லுவாங்க இல்லையா, அதுவாகட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.